Hi friends, welcome to IRK family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. வர வர வீடியோ வந்து சரியாகவே அப்லோட் பண்ண முடியல. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது கம்பெனியில். பாபா வந்து இன்றைக்கி ஒரு சின்ன விஷயமா அவங்க ஊருக்கு போகிறாங்க. போயிட்டு வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் ஆயிரும். நானும் பாப்பாவும் போய் பாபாவை ட்ரெயினில் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றது தான் நீங்கள் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு Like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா, தீராத காதல் நீயே செல்லம்மா செல்லம்மா, உன் மடியில் மயங்கி கிடந்து என் மனதை தொலைக்கிறேன், உன் விரல்கள் பிடித்து நடந்து என் துயரம் துறக்கிறேன். கண்ணம்மா கண்ணம்மா, என் வாழ்வின் அர்த்தம் நீ அம்மா.
இன்றைக்கி வந்து நான் டிஃபன் எதுவுமே காலையில் செய்யலை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பாபா ஊருக்கு போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா 3 வேளையும் சமைக்க முடியாது. அதனால் பழைய கஞ்சி காலையில் இருந்துச்சு, அதை கரைச்சி 3 பேருமே குடிச்சிட்டோம். மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும் எனக்கும் பாப்பாவுக்கு மட்டும் சேர்த்து ரசம் வச்சு கேரட் பீன்ஸ் பொரியல் மட்டும் பண்ணி சாப்பாடு நான் தனியாக வடித்து வச்சுட்டேன். ஏன்னா பாவா இருந்தால் நான் 3 வேளையும் சமைப்பேன். இல்லாததுனால சாப்பாடே எங்கள் 2 பேருக்கும் போதுமானது. அது மட்டும் இல்லாமல் பாப்பா வந்து நைட்டில் சாப்பாடு சாப்பிட மாட்டாள். அவளுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது தோசை கீசை சுட்டு கொடுத்துர்லான்றதுக்காக சாப்பாடு கொஞ்சமாக வடித்து வச்சுட்டு, லெமன் ஒன்று இருந்துச்சு, அதை ஜூஸ் போட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நானும் பாவா பாப்பா 3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வண்டியில் கிளம்பிட்டோம். என்னோடய வண்டியை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் விட்டுட்டு பெரிய வண்டியில் நாங்கள் கிளம்பிட்டோம். திரும்பி வரும்போது பாவா வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில் வர்றதுனால அன்டயத்தில் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்நேரத்துக்கு வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் வந்து அவ்வளோ தூரம் பிக்கப் பண்ணுறதுக்கு போக முடியாது. ஏன்னா அவங்க போகிறது வந்து கோயிலுக்கு போகிறாங்க. நைட்டோட நைட்டாக வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. அதனால் அங்கேருந்து இங்கே வர்றதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆயிரும். அதுக்கப்புறம் பாபா விட்டுட்டு வந்து நம்ம திரும்ப வந்து ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை வந்து பார்க்குறதுக்காக என்னோடய ஸ்கூட்டி எடுத்துகிட்டு பாப்பாவும் நானும் போகலான்னு பிளான் பண்ணி தான் பெரிய வண்டியில் போயிட்டோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாமான்கள்லாம் வீட்டுக்கு தேவையானது வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதையும் கொஞ்சம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம்.
எதுக்காக பாபா வந்து ஊருக்கு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு கோயில் விசேஷம், ஒரு பரிகாரம் பண்ணுறாங்க. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி எங்களுக்கு மாறி இருக்குது அப்படின்றதுனால பாபாவுக்கு வந்து ஒரு பூஜை மாதிரி பண்ணுறாங்க ராசிக்கு. அதனால தான் வந்து பாபா போகிறாங்க. எனக்கு வந்து கம்பெனியில் வேலை இருக்குது அப்படின்றதுனால நான் போகல. அது மட்டும் இல்லாமல் பாப்பாவுக்கு வந்து எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து போயிட்டோம் அப்படின்னா அவளுக்கும் ஸ்கூல் கெடுற மாதிரி இருக்கும். போயிட்டு வரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் இல்லைன்னா 3 நாள் கூட ஆயிரும். ஏன்னா போகிற இடத்துல எப்படி அப்படின்றது தெரியாது. அதனால தான் வந்து நாங்கள் போகலை, நானும் பாப்பா. ஹாய். அண்ணா, இது ஜோலார்பேட்டையா? ம் ம் இதுவா? நீயா?
Will arrive shortly on platform number 1. यात्रीगण कृपया ध्यान दें, गाड़ी संख्या 12243 डॉक्टर MGR Chennai.
நீயா? ஏ ஹாய் சொல்லு. போயிருச்சு ட்ரெயின். அப்படி பாபாவை வந்து நம்ம ட்ரெயின் ஏற்றி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா டாமி விஷன் அப்படின்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஏன் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி வந்து உடஞ்சி போயிருச்சு. என்னோடய கண்ணுக்கு போடுற கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிருச்சு. அதை நான் இங்கே தான் வந்து செக் பண்ணி ரெகுலராக போடுறதுனால பாபாவை விட்டுட்டு வர்ற வழியில தான் அந்த ஷாப்பு. அதனால் அங்கே வந்து பார்த்துட்டு கொடுத்து ரெடி பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக நானும் பாப்பாவும் வந்து போயிட்டிங்கன்னா ரெடி பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆ போகிறேங்க.
கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி உடஞ்சிருச்சுன்னா, கீழே வந்து நான் கண்ணாடியை வச்சுருந்தேன், பாப்பா கட்டில் மேலே இருந்து குதிச்சுட்டா, அதனால் அப்படியே உடஞ்சி போயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் மாற்றி 3 மாதம் கூட ஆகலை.
ம்.
இது வந்து ஒயிட்டி கிளாஸு மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு செஸ் போர்டு வாங்குறதுக்காக சூர்யா shopping, சூர்யா ஹைப்பர் மார்ட்டுக்கு தான் வந்திருந்தோம். இந்த கடையை பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக comment டில் சொல்லுங்கள். இங்கே வந்து விலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாஸ்தி, ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் பாப்பாவுக்கு செஸ் போர்டு வாங்கிடலாம் அப்படின்றதுக்காகத்தான் நான் இங்கே வந்தேன்.
நிறைய கடையில் கேட்டு பார்த்துட்டேன், செஸ் போர்டு வந்து எங்கேயுமே சரியில்லை. அதனால் இங்கே தான் வந்து எவ்வளோ விற்கிது அப்படின்னு பார்த்துட்டு வாங்கிட்டு போயிடலான்றதுக்காக நானும் பாப்பாவும் உள்ளே வந்து கடையை ஒரு ரவுண்டு சும்மா ஓவராலாக சுற்றி சுற்றி பார்த்துட்டு, வாங்க போகிறது எதுவும் இல்லை, ஒரே ஒரு செஸ் போர்டு தான். ஆனால் நானும் பாப்பாவும் உள்ளே ஜாலியாக சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
இந்த கூட வாங்கிக்கிறியா?
அதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவர் டைம் போயிடுச்சு. எந்த ஒரு பொருளுமே வாங்கலை, செஸ் போர்டு மட்டும் வாங்கிட்டு நானும் பாப்பாவும் வந்துட்டோம். வர வழியிலேயே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலான்றதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எல்லாத்தையுமே வாங்கலான்ட்டு வந்துட்டேன். அப்புறம் ஈவினிங் வந்து நம்ம காய்கறிங்க மட்டும் தனியாக போய் போயம்பாளையம் மார்க்கெட்டில் வாங்கிக்கலான்றதுக்காக தான் நாங்கள் கடைக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டோம்.
இதில் தான் நினைக்கிறேன் ஸ்போர்ட்ஸ்க்கெல்லாம்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொருட்களுமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், A to Z எல்லாமே இருக்கும். புது பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில் லெஃப்ட் சைட் கார்னர் தான் சூர்யா ஹைப்பர் மார்ட் இருக்குது. இங்கே யாராவது போயிருக்கீங்க, பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்களான்றதை comment டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா இங்கே எல்லா பொருட்களுமே விலை அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு செஸ் போர்டு மட்டும்தான் வாங்கினேன். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 200 சொல்லியிருந்தாங்க. ஆஃபர் போக 180 போட்டு 180 ரூபா அப்படின்ற பட்சத்தில் வாங்கிட்டு வந்தேன். வேறு எதுவும் வாங்கலை. அப்புறம் 20 ரூபாய்க்கு ஒரே ஒரு சின்ன வடிகட்டி மட்டும் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல தண்ணி வடித்து பிடிக்கிறதுக்காக ஒரு 20 ரூபாய்க்கு வடிகட்டி மட்டும் நான் வாங்கினேன். பார்க்குறதுக்கு ஆசையாக தான் இருக்கும். ஆனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரொம்ப ரேட் அதிகம். ரொம்ப விலை அதிகமாக சொல்லுவாங்க.
ம்.
நம்ம நார்மலாக வாங்குகிற கடையிலேயே வந்து 10 ரூபா சொன்னால் அங்கே 20 ரூபா போட்டிருப்பாங்க. அதனால் வேறு எதுவுமே நாங்கள் வாங்கலை. அப்புறம் வர்ற வழியில் தர்பூசணி, முலாம்பழம், கொஞ்சம் திராட்சை எல்லாம் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸுக்கு வாங்கி கொடுக்கறதுனால அதை மட்டும் வாங்கிட்டு நானும் பாப்பாவும் வீட்டுக்கு வந்துட்டோம். நைட்டு வீட்டுக்கு வரதுக்கே வந்து பார்த்திங்கன்னா டைம் 7 மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாபா வந்து ட்ரெயின் ஏற்றி விட்டு வரதுக்கே 5:30 மணி, 5:45. அப்புறம் போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வர 7 மணி. இன்றைக்கி அநேகமாக வந்து அக்கா வீட்டுக்கு இல்லைன்னா அம்மா வீட்டுக்கு போயிடலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் வெளியில் மழை பேஞ்சிட்டு இருக்கனால எங்களால் போகவும் முடியலையா. சரி இருக்கிறத சாப்பிட்டுட்டு ஜூஸ் மட்டும் பாப்பாவுக்கு போட்டு கொடுத்தேன். அவள் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ரொம்ப டயர்டாயிருச்சு, படுத்து தூங்கிட்டா. ஏன்னா இன்றைக்கி வெயில் அதிகமாக இருந்ததுனால ரொம்ப டயர்டாயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சர்ப்ரைஸ் வீடியோ தான். நாளைக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் தம்ப்லைன் பார்த்த உடனே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. நாளைக்கு வந்து மறக்காமல் வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். வீடியோ வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். Okay friends, tata, bye bye. நாளைக்கு சந்திக்கலாம்.